ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். நேற்றைய தினம் கிறிஸ்துமஸ் நீங்கள் மன மகிழ்ச்சியாய் கொண்டாடி இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். அந்த மகிழ்ச்சி உங்களுடைய உள்ளத்திற்குள்ளே நீங்கள் வாழ்கிற காலம் வரைக்கும் உண்டாயிருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இன்றைக்கு நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. இந்த வியாழக்கிழமை காலையில் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாலை ஏழு மணிக்கு சகோதரர்களின் ஐக்கிய ஜெபம் நடைபெற இருக்கிறது. வந்து கலந்து கொள்ள உங்களை யாவரையும் அன்போடு அழைக்கிறேன். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் வாசிக்கிறோம், நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளிலே எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீ. Praise the Lord. நம்மை குறித்து தேவனுடைய வசனம் என்ன சொல்கிறது என்று கேட்டால், நாம் வெளிச்சங்களாக இருக்கிறோம். வேத வசனத்தில் வாசிக்கும் பொழுது இயேசுநாதர் சொன்னார், நான் உலகத்துக்கு ஒளியாயிருக்கிறேன் என்று சொன்னார். யோவான் சுவிசேஷத்திலும் மத்தேயு சுவிசேஷத்திலும் ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லும் பொழுது நான் உலகத்துக்கு ஒளியாயிருக்கிறேன் என்று சொன்னார். அதற்கப்புறம் நீங்கள் உலகத்துக்கு ஒளியாயிருக்கிறீர்கள் என்று சொன்னார். அதாவது நான் எப்படி இருக்கிறேனோ அப்படியே நீங்களும் இருக்கிறீர்கள். நேற்றைய தினம் கிறிஸ்துமஸ் கொண்டாடினோம். இந்த நாளிலே நாம் எப்படி இருக்கிறோம்? அவரை போல ஒளியாயிருக்கிறோமா? ஒளியை பிரகாசிக்க செய்கிறோமா? நேற்றைய தினத்தில் நான் சொன்னது போல நாம் அந்தகாரமாக இருந்தோம். அந்தகாரத்தின் பிள்ளைகள் என்கிறதை காட்டிலும் அந்தகாரமாகவே இருந்தோம். ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை வெளிச்சமாய் மாற்றினார். What we used to be darkness, He transformed us into light. அந்த வெளிச்சமாய் மாறின பிற்பாடு இந்த வசனத்தில் சொன்னது என்னவென்று கேட்டால், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து. ஸோ நேற்று கொண்டாடி விட்டோம், இனி எல்லாம் முடிஞ்சு போச்சுன்ற அர்த்தம் கிடையாது. தொடர்ந்து வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடக்க இன்றும் என்றும் நம் தேவனாய கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்று சொன்னால் நாம் போகிற இடமெல்லாம் வெளிச்சம் உண்டாகணும். இந்த உலகத்துக்கு நாம் நிருபங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மை கண்டாலே உலகம் வாசிக்கணும், இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி. அந்த அனுபவத்தை இந்த நாளிலே தேவநாய கர்த்தர் நமக்கு தந்தருள்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இன்னைக்கு தந்த இந்த நல் வார்த்தைகளுக்காய் நன்றி. அதன்படி நாங்கள் நடந்து அதனுடைய சகல சந்தோஷத்தையும் அனுபவிக்க கிருபை தாரும். பரிசுத்த கரங்களில் மறைத்துக் கொள்ளும் தேவநாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஸோ கேட்ட வசனங்களின் வழி நடந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்வாராக. God bless you abundantly again and again and again and again.